ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாதசங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவ அனுகிரக பரிபூர்ண கிருபாகடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, வருகின்ற ஜூலை மாத பலன் 12 ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமாக ஒரு சிறப்பான ஒரு பலனை கொடுக்க போறார். இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஜூலை மாசம் கொடுக்கறதே ஜூலை 17க்கு அப்புறம் வரக்கூடிய பலனை தான் நம்ம ஃபுல்லா கொடுக்குறேன். ஜூலை மாசம் ஆரம்பம் கிடையாது, 17க்கு அப்புறம் வரக்கூடிய மாற்றம் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு மாற்றம் வரப்போகுது, இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். குரு சுக்கிரன் டிவி நேயர்கள் நிறைய நிறைய பேர் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க. எனக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் என்னுடைய சேனலுக்கு நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம நம்முடைய சேனலுக்கு நிறைய ஜாதகமும் எனக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க, குடும்ப ஜாதகமும். அனைவருக்கும் பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லேயே திரு அருளே கிடையாது. நம்முடைய ஆன்மீக சிந்தனை, என்னுடைய இறை சிந்தனை, என்னுடைய குரு வாரிசு உங்களுக்கு நல்லபடியாக வந்து சேரணும். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அதனாலதான் எல்லா வீடியோ நான் சொல்லுவேன், நான் ஒரு பொது பலனா தான் கொடுக்குறேன். இதை ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்கணும்னு எல்லா வீடியோ நான் கொடுத்துருப்பேன். உங்களுடைய சுய ஜாதகத்துல லக்ன புள்ளியை வச்சு உங்களுக்கு எப்ப எந்த கிரகம் இப்ப திசா புத்தியை நடத்துது, திசையை விட்டுருங்க, புத்திநாதன் உங்களுக்கு எப்படி இருக்கிறார், என்ன மாதிரி யோகத்துல இருக்கிறார், அதை பார்த்துக்கிட்டு இது பலனை கரெக்டா வைங்க. ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். யாருமே கர்ம வினை இல்லாத மனிதனே கிடையாது. கண்டிப்பா இறைவன் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கர்ம வினை கொடுத்திருப்பார். உங்களுடைய விதி ஜாதகத்தை பொறுத்து தான் அது வேலை செய்யும். எப்ப வேலை செய்யும்? அந்த திசா புத்தி வரும்போது வேலை செய்யும். ஒருத்தர் நல்லா போய்கிட்டு இருப்பார், திடீர்னு பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஜாதகத்துல ஒரு மாற்றங்கள் வரும். எப்ப பிரச்சனை வருதோ அப்பதான் ஜாதகத்தை எடுப்பாங்க. சில பேர் பார்த்துருப்பீங்க. ஏன்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு தசாபுத்தியை பார்த்துட்டு பலனை வைங்க, இது கரெக்டான ஒரு துல்லியமான பலன் வரும். இந்த மாசத்துல விசேஷம் ஒன்றும் கிடையாது, ஒரு சில மூர்த்தம் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம குரு மங்கள யோகம், அதுவும் குருவும் செவ்வாயும் இணையக்கூடிய காலம். இது அழகான ஒரு யோகம். உங்களுடைய சுய ஜாதகத்துல பாருங்க, குரு செவ்வாய் யாருக்கெல்லாம் நல்ல ஒரு யோகத்துல இருக்கோ அனைவருக்குமே நல்ல ஒரு யோகம் கண்டிப்பாக இந்த ஜூலை 17க்கு அப்புறம் நிறைய ஒரு மாற்றங்களை கொடுக்குறாரு. அதனாலதான் இந்த ஜூலை மாசத்தை நம்ம கொடுக்குறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த ரிஷபராசி அன்பர்களே, பொதுவாக ரிஷபராசி காலபுருஷனுடைய இரண்டாவது ராசி தான் இந்த ரிஷப ராசி. பொதுவாக ரிஷப ராசியில பிறந்துட்டா கடுமையாக உழைக்கக்கூடிய குணம் ரிஷப ராசி என்பவர்கிட்ட கண்டிப்பா இருக்கும். நல்ல உழைக்கக்கூடிய குணம் ரிஷப ராசிகிட்ட உண்டுங்கிறாங்க. ஏன் இவங்க கடுமையான உழைப்பாளிங்கிறாங்க? ஏன்னா இது கால புருஷனுக்கு இரண்டாவது ராசி, வருமானத்தை நோக்கி இவங்க பயணிச்சுட்டே இருக்கக்கூடிய ராசி இந்த ரிஷப ராசிங்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு ஸ்திர ராசி, ஒரே நிலையாக பேசக்கூடிய ராசி இந்த ரிஷபத்தை சொல்றாங்க. அதிக ஆசைகள் இருக்கும். ரிஷபத்துல பிறந்துட்டாவே மனசுக்குள்ள நிறைய ஆசை ஓடிக்கிட்டே இருக்கும். லைஃப்ல எப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொல்லி மனசுக்குள்ள ரொம்ப சிந்திக்கக்கூடிய ராசி இந்த ரிஷபம் மட்டும்தான். குடும்பத்தை பத்தியும் ஃபேமிலியை பத்தியும் ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணமும் இந்த ரிஷப ராசி என்பது கண்டிப்பாக இருக்கும். ரிஷபத்துடைய குணம் பொதுவாக இந்த குணம் இருந்துகிட்டே இருக்கும். நிறைய கற்பனை பண்ணுவாங்க. இவங்களை வந்து கற்பனைவாதிங்கிறாங்க. அதிகமாக கற்பனை பண்ணக்கூடிய குணம், திங்க் பண்ணக்கூடிய குணம், இது எல்லாமே இந்த ரிஷபத்துக்கிட்ட அதிகமாக இருக்கும். குடும்பத்தை பற்றி ரொம்ப, ஃபேமிலியை பற்றி ரொம்ப சிந்திப்பாங்க. ஃபேமிலியை பற்றி சிந்திப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மனைவியை பற்றி ரொம்ப மைண்டில் திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய குணம் எப்போதுமே இந்த ரிஷப ராசிக்கிட்ட இருக்கும். அந்த குணம் எப்போதுமே உண்டு இந்த ரிஷபத்தை பொறுத்தவரை. அப்படிப்பட்ட ராசி தான் இந்த ரிஷப ராசி. அப்படிப்பட்ட ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஜூலை மாத பலன் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பற்றி தான் ஃபுல்லாக நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இது எல்லாமே நான் ஜூலை 17க்கு அப்புறம் தான் அந்த காலகட்டத்தை வச்சு தான் நம்ம கொடுக்குறேன், அந்த அமைப்பை வச்சு தான் கொடுக்குறேன். ஏன்னா நிறைய ஒரு கிரக மாற்றம் வரும்போது நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அதனால இந்த ஜூலை 17க்கு அப்புறம் என்ன மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறார் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலனுக்கு தான் கொண்டு போறேன். ஏன்னா லக்ன அடிப்படையில் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை திசா புத்தியை பார்த்து அது பலன் எடுக்க கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா நம்முடைய உடம்புல 9 நவகிரக கோள்கள் இயங்குது. அதில் எந்த கோள்கள் யோகமான கிரகமோ அது யோகமான பலனை கண்டிப்பாக அந்த யோகமான நேர காலம் வரும்போது கண்டிப்பாக கொடுக்கும். எந்த கிரகங்கள் பலவீனமோ அந்த பலவீன காலம் வரும்போது கண்டிப்பாக அந்த பலவீனத்தை அவங்க சந்திச்சு தான் ஆகணும். அதுக்கு ஏற்றாப்புல தான் அந்த கோச்சார கிரகம் பலனை கொடுக்கும். ஏன்னா விதி ஜாதகத்தை பொறுத்து தான் இந்த கோச்சார கிரகம் வேலை செய்யும். ஏன்னா அது விதி தான் உயிருங்கிறாங்க. நம்ம சொல்லக்கூடிய பலன் வந்து உடலுங்கிறாங்க. மெயினாக இங்கே உயிர் நல்லா இருந்தாலும் அந்த உடல் சார்ந்த விஷயம் நல்லா இங்கே வேலை செய்யும். அதனால தான் பொது பலன் பொது பலன் நான் எல்லா வீடியோவிலும் நான் கொடுத்துருப்பேன். இது ஒரு பொது பலனாக கொண்டு போங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை திசா புத்தியை பார்த்துக்கிட்டு மெயினாக திசையை விட்டுருங்க. புத்திநாதன் எப்படி இருக்காருன்னு பாருங்க. அவர் யார் கூட இருக்கார், எந்த கிரகத்தோட அமைப்புல இருக்கார், நல்ல பலமா இருக்காரா இல்லை பலவீனமா இருக்காரு பார்த்துக்கிட்டு பலனை எடுத்தீங்கன்னா கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். அதான் நான் ஒரு பொது பலன் பொது பலன் எல்லா வீடியோ நான் கொடுப்பேன். இப்போ எது மாதிரி ஒரு யோகத்தை இந்த ரிஷப ராசிக்கு ஜூலை 17க்கு அப்புறம் என்ன மாற்றங்கள் வரப்போகுது, இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம்.
இதில் கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை நம்ம கொடுக்குறோம். இப்போ கிரக அமைப்பு எங்கெங்கே சஞ்சாரம் செய்யும்? இப்போ உங்கள் ராசிலே பாருங்க, குரு பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்கிறாங்க. இரண்டாம் பாவத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் செய்கிறார். மூன்றாம் பாவத்துல சுக்கிர பகவானும் புதன் பகவானும் கடகராசில சஞ்சாரம் செய்கிறாங்க. ஐந்தாம் பாவத்துல கேது பகவான் கன்னிக ராசியில சஞ்சாரம் செய்கிறார். 10ஆம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11ஆம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கிரக பயிற்சி மாறுவாங்க. சூரிய பகவான் ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இரண்டாம் பாவத்தில் உள்ள சூரிய பகவான் மூன்றாம் பாவத்துக்கு வெற்றி ஸ்தானத்துக்கு வருவார் கடக ராசிக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதன் பகவான் நான்காம் பாவத்துக்கு வருவார். அதாவது 19ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் நான்காம் பாவத்துக்கு வருவார். மற்ற எல்லா கிரகம் அதே அமைப்பில் தான் இருக்கும். என்னை பொறுத்தவரை பாருங்க, உங்களுடைய ராசி அதிபதியானவர் வந்து சுக்கிர பகவான் கடகராசியில நல்ல ஒரு யோகமான இடத்துல ஒரு வெற்றி ஸ்தானத்துல அழகா சூப்பரா உட்காந்துருக்காரு. உங்க ராசிலேயே ஒரு இன்னொரு யோகமும் இருக்குது, குருமங்கள யோகமும் ரிஷபத்துக்கு இருக்குது. அது மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுத்துக்கிட்டு இருக்குது. இந்த குருமங்கள யோகங்கிறது நல்ல ஒரு அமைப்பான ஒரு டைமிங் தான். அதனால நல்ல பலனை கண்டிப்பா நீங்க பார்க்கலாம். கெட்ட பலனை நீங்க பார்க்கறதுக்கு வாய்ப்புகள் என்னை பொறுத்தவரை இந்த ஜூலை மாசத்துக்கு அப்புறம் கிடையாது. 17க்கு அப்புறம் நல்ல ஒரு மாற்றங்கள், எதிர்காலங்கள் நல்ல ஒரு அமைப்பா வருது. இதை கண்டிப்பா பயன்படுத்திக்கிங்க. நிறைய வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வரும். கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றத்தை பார்ப்பீங்க. ரிஷபத்தை பொறுத்தவரை நல்ல ஒரு டைமிங் இருக்குது. ஒரு செலவா பண்ணிக்கங்க, சுப செலவா பண்ணிக்கங்க. என்னை பொறுத்தவரை ரிஷபத்துல பிறந்தவங்க ஒரு சுப வரைய செலவா பண்ணிக்கிறது நல்ல ஒரு அமைப்பை கண்டிப்பா கொடுக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் வந்து இரண்டாம் பாவத்துல இருந்தார். அப்ப நண்பர்களே எதிரியா மாறி இருப்பாங்க. ஒரு சில பேருக்கு நான் எடுத்து பாருங்களேன், நண்பர்கள் எதிரியா மாறி இருப்பாங்க. அடுத்து மனைவி எதிரியா இருந்திருக்கும், கணவர் எதிரியா இருந்திருக்கும், ஒரு குழப்பங்கள் இருக்கும், ஒரு பொதுமக்கள் ஒரு கெட்ட பேரை பார்த்துருப்பீங்க, ஒரு அவச்சொல்ல பார்த்துருப்பீங்க, பெரியப்பா சித்தப்பா அவர்கள் ஒரு மன வருத்தங்கள், இடம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், பூமி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இது மாதிரி நிறைய நிகழ்வுகளை கண்டிப்பா பார்த்துருப்பாங்க. யார்? ரிஷபராசிக்காரங்க. ஒரு நிம்மதி இல்லாத ஒரு தன்மை, ஒரு குழப்பத்திலே இருந்திருப்பீங்க. ஒரு சரியான ஒரு ஸ்டேடியா ஒரு மைண்ட் எடுக்க முடியல, ஒரு சுப செலவாக கொடுத்துருக்காரு. அது இல்லாமல் நரம்பு சம்மந்தப்பட்டது, தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் நிறைய பேருக்கு பாருங்க. நரம்பு சம்மந்தப்பட்டது, தோல் சம்மந்தப்பட்டது, ஸ்கின் சம்மந்தப்பட்டது, டாக்குமெண்ட் பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு பிரச்சனை, ஒரு இஷ்யூவை கண்டிப்பாக பார்த்துருப்பாங்க இந்த ரிஷபராசிக்காரங்க. இது எல்லாமே தடைகளை பார்த்தாங்க இதுக்கு முன்னாடி நான் சொல்றது. இனிமே என்னை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு எதிர்காலங்கள் உங்களை நோக்கி வருது. இதை கண்டிப்பாக இதை பயன்படுத்திக்கிங்க. என்னை பொறுத்தவரையும் ஜூலை 17க்கு அப்புறம் நல்ல ஒரு மாற்றங்கள் என்னை பொறுத்தவரை இருக்குது இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு.
ஏன்னா சுக்கிர பகவான் புதன் பகவான் சூப்பரா இருக்காரு. சூப்பரான ஒரு யோகத்துல உட்காந்துருக்காரு. புதனும் 4ஆம் இடத்துக்கு போயிட்டாருன்னா இன்னும் சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. 2ஆம் வீட்டு அதிபதி 4ஆம் இடத்துக்கு போயிட்டாருன்னா கண்டிப்பா யோகம். ஏன்னா பஞ்சமாதிபதி அவர். 2க்கும் 5க்கும் புதன் 19க்கு அப்புறம் பாருங்க, நிறைய பேருக்கு நல்ல ஒரு யோகம் கண்டிப்பா வேலை செய்யும். இதை பார்த்துக்கோங்க. நிறைய வெற்றியா வரும், தோல்வியே என்னை பொறுத்தவரையும் வராது ரிஷபத்துக்கு. நல்ல டைம் இருக்குது, இதை கண்டிப்பா பயன்படுத்திங்க. என்னை பொறுத்தவரையும் ரிஷபராசி என்பர்கள் சூப்பரான ஒரு நேரமா வருது. இதை கண்டிப்பா நீங்க பயன்படுத்தி போனா கண்டிப்பா ஜெயிக்கலாம். ஏன்னா வேலையில பிரச்சனை, உத்தியோகத்துல பிரச்சனை, தொழில ஒரு மந்தமான தன்மை, இது மாதிரி நிறைய விஷயத்த பார்த்தாங்க ரிஷபராசிக்காரங்க. ஏன்னா அந்த குரு ஒரு சில பேர் சரியில்லைன்னா ஒரு விரைய செலவை குடும்ப ரீதியாக கண்டிப்பா கொடுத்துருக்கும். உடல் ரீதியாக, குடும்ப ரீதியாக, வருமான ரீதியாக, டாக்குமெண்ட் சம்பந்தமா, மூத்த சகோதர சகோதரி உறவு சம்பந்தமாக நிறைய ஒரு நிகழ்வுகள் ஒரு தடைகளை பார்த்துருப்பாங்க. இனிமேல் பார்க்கக்கூடிய நேரம் வராது. நல்ல ஒரு எதிர்காலம், நல்ல ஒரு அமைப்பா இருக்கு. ஜூலை மாதம் 17க்கு அப்புறம் நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்குறாரு. ஒரு இடத்த சேஞ்ச் பண்ணுவீங்க. ஏதோ ஒரு விஷயம் பண்றீங்கன்னா, ஒரு வேலை பார்க்குறீங்க, ஒரு தொழில் பண்றீங்கன்னா, ஒரு இடமாற்றம் கண்டிப்பா ஒரு லாங்கில் போறாப்புல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா என்னை பொறுத்தவரை ரிஷபராசிக்கு நடக்க போகுது. ஒரு சிறு இடமாற்றம், தொழில் மாற்றம், வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், இது எல்லாமே அழகாக அமைப்பா சூப்பராக அமைச்சு கொடுக்குறார் ரிஷபராசிக்காரர்களுக்கு. இது நல்ல ஒரு அமைப்பா இருக்குது, பார்த்துங்க. இதை பயன்படுத்தக்கூடிய விஷயம் உங்களுக்கு நல்லா இருக்கு, பார்த்துங்க. அப்போ சிறு இடமாற்றங்கள், வேலை, வெளிநாட்டில் வேலை பார்க்குறேன், வேற கண்ட்ரிக்கு நான் மாறணும், எல்லாமே ஓகே ஆச்சு. ஒரே ஒரு டாக்குமெண்ட்ல ஒரு தடையா இருக்குது. நான் சொன்ன டாக்குமெண்ட்ல பிரச்சனை இருக்கு, கண்டிப்பாக இருந்திருக்கும். இப்போ அந்த மாற்றங்கள் அனுகூலமாகி வேலையிட மாற்றம் கண்டிப்பாக உங்களுக்கு அனுகூலமாக சாதகமாக வர்றதுக்கு சூப்பராக இருக்குது, பார்த்துக்குங்க. வெளிநாட்டை வெளியூருக்கும் சரி, வெளிநாட்டில் வேலை பார்க்கணும் சரி, இங்கே வேலை பார்க்கக்கூடிய நபரும் சரி, வேலை உத்தியோகத்தில் நல்ல ஒரு அனுகூலம் வரும். அதே மாதிரி படிக்கக்கூடிய மாணவ மாணவிலாம் படிப்பு கல்விலாம் எந்த ஒரு தடையும் வராது. கல்வியில சூப்பராக இருக்கும். என்னை பொறுத்தவரை ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் படிப்பு கல்வி நல்ல ஒரு அனுகூலமாக இருக்கும். கல்வியில சாதிப்பீங்க. கல்விக்காரகன் புதன், புத்திக்காரகன் உங்களுக்கு நாலாம் பாவத்துல போறாரு, சூப்பரா இருக்கும். 2 கூடிய 4 கூடிய 4ஆம் இடத்துல இருப்பது நல்ல ஒரு பலம், உங்க பேச்சு தன்மை அளவா இருக்கும். அதே மாதிரி சூரியன் 3ஆம் இடத்துக்கு வந்துட்டாருன்னா 19 17க்கு அப்புறம் பாருங்க, நல்ல ஒரு எதிர்காலத்தை சூப்பரா அமைச்சு கொடுப்பாரு. நீங்க எந்த சப்ஜெக்ட் படிச்சாலும் சரி, நல்ல அனுகூலம் மாணவர்களுக்கு நல்லா இருக்கும். அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம், அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாமே முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா அரசாங்க வேலையும் உங்களுக்கு சாதகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, பார்த்துக்குங்க. மாணவ மாணவிலாம் சொல்றேன், கண்டிப்பா அரசாங்க வேலை உங்களுக்கு கிடைக்கும். இல்லை சூரியன் இருந்தால் கிடைக்கும். 3ல சூரியன் உங்க சுக்கிர பகவான சூரியன் போய் தொட்டுட்டாருன்னா கண்டிப்பா அரசாங்க வேலை கிடைச்சிரும், பார்த்துக்குங்க. கரெக்டாக 17க்கு அப்புறம் நான் சொல்றது அரசாங்க சம்மந்தமாக மூவ் பண்ணுங்க. அரசியல்வாதியும் சரி, அரசாங்கம் ரெண்டுமே சூப்பராக இருக்கு, பார்த்துக்குங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா தொழில் சம்மந்தப்பட்ட விஷயம் நல்லா இருக்கும். பொருளாதார வளர்ச்சி நல்லா இருக்கும். இந்த குரு மங்கள யோகம் சூப்பராக இருக்கும். நகை பணம் வாங்குறது இல்லை அடகு வைக்கிறது ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு வரும், பணமாக வரும் கண்டிப்பாக. ஒன்று நகையை அடகு வச்சு பணம் வாங்கலாம், இல்லை பணமாக நகையாக வரலாம். இந்த அமைப்புலாம் உங்களுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்குங்க. பொருளாதார வளர்ச்சி நல்லா அனுகூலமாக இருக்கும். திருமணத்தில் ஒரு தடைகள் இருக்காது. கணவன் மனைவிக்குள்ள நிறைய ஒரு மன வருத்தம் இருந்துச்சு பார்த்தீங்கன்னா அந்த வருத்தம்லாம் இனிமே இருக்காது. ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ்வீங்க. ஏன்னா ஏழாம் வீட்டு அதிபதியே நேரம் ஒரு ராசி மேலே உட்காந்துருக்காரு, செவ்வாய் பகவான் உட்காந்துருக்காரு. அப்போ திருமணத்துல பிரச்சனை வரவே வராது. கணவன் மனைவி புரிஞ்சுக்கிட்டு ஒற்றுமையா சந்தோஷமா வாழக்கூடிய நேரம் வரும். வீடு, வண்டி, வாகனம், இடம், பூமி வாங்கக்கூடிய யோகம் வருது, பார்த்துக்குங்க. இதெல்லாம் கற்ற யோகம், வாங்குற யோகம் உண்டு. ரொம்ப சார்ந்த பிரச்சனை பெருசாக விரைய செலவு வராது. ஒரு சுப செலவாக பண்ணிக்கங்க. மருத்துவ செலவு ஒரு சுப செலவாக பண்ணிக்கங்க, நல்லா அனுகூலமாக வரும். நிறைய பேர் காலில் பிரச்சனை, மனைவிட்ட பிரச்சனை, உடம்புல பிரச்சனை, ஏதோ ஒரு விஷயம் பார்ப்பீங்க, இருக்காது. ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும், நல்ல ஒரு சிந்தனை ஆற்றல் வரும். வெளிநாடு யோகம் நல்லா இருக்குது, வெளியூர் யோகம் சூப்பராக இருக்குது, பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில், நெருப்பு சம்மந்தப்பட்ட தொழில், இது எல்லாமே சூப்பராக இருக்கும். கமிஷன் ஏஜென்சி, பெரிய பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சுருக்கவங்க, ஐடிஐ ஃபீல்டில் உள்ளவங்க, கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட ஃபீல்டில் உள்ளவங்க, கமிஷன் ஏஜென்சி வச்சு பண்ணக்கூடிய நபர்கள், எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயம், இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை பார்க்குறீங்க. இப்போ நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்களுக்கு பாருங்க, இனிமேல் வருமானம் குடும்பத்தில் நல்ல ஒரு இன்கம் சூப்பராக அமைச்சு கொடுப்பார். அடுத்து மூணாம் இடத்துக்கு போறாரு. ஒரு சுப செலவு கண்டிப்பாக இருக்குது. வேலை உத்தியோகத்தில் ஒரு மாற்றங்கள், ஒரு தடைகள், இதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. டாக்குமெண்ட் பிரச்சனை. அடுத்து பார்த்தீங்கன்னா அம்மாவுடைய உடம்பு சார்ந்த பிரச்சனை, வீட்டில் விரைய செலவு பண்ணுறது, குடும்பத்தில் விரைய செலவு பண்ணுறது, ஒரு மனக்குழப்பம் ஆகிறது, ஒரு கரெக்டான ஒரு சிந்திக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு போகிறது, இது மாதிரி ஒரு சில தடையில கொடுப்பாரு. ஆனால் பெருசாக பாதிக்க மாட்டார். கொஞ்சம் எதுலையுமே ஜாமீன் போடுறது, கையெழுத்து போடுறது, பொதுமக்கள் செயலை ஈடுபடுறது கொஞ்சம் கவனமாக பயணிப்பது நல்லது. அதாவது 17ஆம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் கவனமாக பயணிப்பது நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும். அரசாங்கம் மூலம் நிறைய அனுகூலம் இருக்கும். படிப்புகள் நல்லா இருக்கும். வேலையிட மாற்றம் வரும், தொழில் மாற்றம் வரும். இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை மாற்றிக்கலாம். குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை பார்ப்பீங்க. அடுத்து கார்த்திகை அப்புறம் பார்த்தீங்கன்னா ரோஹிணி சில பிறந்தவங்க, நீங்கள் தான் குடும்பத்தை தந்தை தாய் மாதிரி வந்து பார்க்கக்கூடிய நேரம் வருது. அதே மாதிரி பார்த்தா நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்காது. குடும்பத்தில் ஒரு சந்தோஷமான நிகழ்வு, ஒரு அன்பான ஒரு அனுகூலம், கணவன் மனைவி ஒற்றுமை. அதே மாதிரி பாருங்க, இனிமே குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியான செய்திகள், இடம் மாற்றம், வீடு, வண்டி, வாகனம், பூமி எல்லாமே வாங்குற யோகம் வருது. கண்டிப்பாக தொழிலில் ஒரு மாற்றம் வரும், உத்தியோகத்துலையும் மாற்றம் வரும், வேலையிட மாற்றம் வரும், வெளிநாடு போவீங்க, வெளியூர் போவீங்க, ஒரு பயணம் அனுகூலமாக வரும். மெயினாக டீச்சிங் லைனு, அடுத்து கேட்ரிங் லைனு, நீண்ட தூர பயண வேலை, கம்ப்யூட்டர், எழுத்து கணிதம் சம்மந்தப்பட்ட வேலை, இது எல்லாமே சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு. ஒரு கணவன் மனைவி ஒற்றுமை இதெல்லாமே அனுகூலமாக அமைச்சு அழகாக அமைச்சு கொடுக்குறாரு ரோஹிணத்தில் பிறந்தவங்களுக்கு. அடுத்து மிருகசீரத்தில் பிறந்தவங்க ரொம்ப செலவை பார்த்துட்டீங்க, நிறைய செலவை பார்த்துட்டீங்க, ஒரு பிரச்சனை சந்திச்சிட்டீங்க, ஒரு உடம்பு சார்ந்த பிரச்சனை, கால் பிரச்சனை, உடம்பு பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, ஒரு மன வருத்தம், இது எல்லாமே இதுக்கு முன்னாடி இருந்துச்சு. ஜாமீன் போட்டு மாட்டிக்கிட்டீங்க, ஒரு அலைச்சல் இருந்துச்சு, ஒரு மனக்குழப்பமா இருந்தீங்க. இனிமேல் அந்த குழப்பம் இருக்காது. குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை பார்க்குறீங்க. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், இடம் மாற்றம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம், இது எல்லாமே நல்லா இருக்குது. போலீஸு, இராணுவம், அடுத்து எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயம், நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, இது எல்லாமே சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு. காக்கி யூனிஃபார்ம் பாட்டு வேட்டு பார்க்கக்கூடிய நபர்கள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குறாரு. இனிமேல் நீங்கள் போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு அழகான ஒரு வெற்றி பாதையாக வருது. அப்போ எல்லாமே சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு. இந்த மாதிரி மிருகசீரத்தை பொறுத்த ஒரு வெற்றியை நோக்கி நீங்கள் போகக்கூடிய நேரம் வருது. வரக்கூடிய ரிஷபராசி என்பதற்கு ஜூலை மாத பலன் மிகப்பெரிய ஒரு வெற்றியுள்ள மாதமாக அமைகிறது.